Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல ஹெல்த்தியான சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட கொடுத்து விடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, இது மட்டும் செஞ்சாலே போதும், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா உப்போடு சேர்த்து மிக்ஸ் பண்ணதும் இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா இறுக்கமான மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நார்மலாக நம்ம chapathi க்கெலாம் எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சதும் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்து திரும்ப ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாவை ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நெய் சேர்த்து பிசைறதுனால இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் நெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இது செய்கிறதுக்காக ஒரு பேனில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைனா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஈரம் இல்லாத மாதிரி நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த கருவேப்பிலையை வந்துட்டு நல்லா வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அந்த கருவேப்பிலை வந்து லைட்டாக வந்து கலர் மாறி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஓரளவு நல்லா அந்த மாதிரி மொறு மொறுன்னு ஆனதும் இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தேங்காவை நல்லா துருவியோ இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சோ சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் நல்லா வந்து ஓரளவு வறுப்பட்டதும் இது கூட சேர்க்கறதுக்காக வந்து ஒரு 3லேருந்து 4 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். நீங்கள் காரம் அதிகமாக எடுத்துப்பீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு 5லேருந்து 6 கூட எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 போல் சேர்த்துருக்கேன். லேசாக ஒரு 30 செகண்ட் மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு இது எல்லாத்தையுமே எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நம்ம நல்லா வந்து ஆற வச்சுக்கலாம். இப்போ இதே பேன்லேயே வந்து எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அப்படியே ட்ரையாக நம்ம வறுக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே டேபிள் ஸ்பூனில் எடுத்துக்கணும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். பருப்பு ஓரளவு நல்லா வறுப்படட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. பருப்பு ஓரளவு நல்லா வறுப்பட்டதும் இதில் வந்து 2 பல் பூண்டு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. பெரிய பல் பூண்டுங்கிறதுனால 2 சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா நம்ம கலந்துக்கலாம். இப்போ பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வர வரைக்கும் பொறுமையாக வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு வந்து நல்லா அந்த மாதிரி செவந்து வந்ததும் இந்த கருவேப்பிலை தேங்காவோட சேர்த்து இந்த பருப்பு எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றாமல் இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ முதல்ல நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்ச மாவை வந்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தேய்க்கிறதுக்காக அடியிலையும் மேலேயும் நல்லா மாவு போட்டுக்கோங்க. நல்லா நார்மலாக நம்ம chapathi க்கெலாம் எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
நல்லா இந்த மாதிரி மெலிசாக தேய்ச்சி இதில் வந்து மேலே கொஞ்சமாக நெய் இல்லைனா எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவிக்கோங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம அரைச்சிருக்கிற அந்த கருவேப்பிலை தேங்காய் பொடியை சேர்த்துக்கலாம். நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்துக்கிட்டா நல்லா டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். லேஸ் அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரோல் பண்ணி நல்லா தேய்ச்சி எடுக்கும்போது வெளியே பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ ஒரு சைடு பாதியிலேருந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சைட்லேருந்து இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலேருந்து நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி நல்லா சீல் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நல்லா திரும்பவும் கோதுமை மாவு போட்டு நல்லா மெல்லிசாக திரும்பவும் தேய்ச்சிக்கோங்க. உள்ளே இருக்கிற அந்த ஸ்டஃபிங் வந்து வெளியில் லைட்டாக அந்த மாதிரி தெரிகிற வரைக்கும் மெல்லிசாக தேய்ச்சிக்கலாம். இப்போ இதை சுட்டு எடுக்கிறதுக்காக வந்துட்டு ஒரு தோசை தவா சூடு பண்ணிக்கோங்க. தவா நல்லா சூடானதுமே சிம்மில் வச்சுட்டு அடியில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய்யை நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம நல்லா மெல்லிசாக தேய்ச்சிருக்கிறதுனால ரொம்ப டைம் எடுக்காது, சட்டுன்னு வந்து நம்ம வெந்து வந்துடும். தேவைப்பட்டால் மேலே கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். லைட்டாக ஓரளவு வந்து வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா ரெண்டு சைடு கலர் மாறி வந்ததும் இதை நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் chapathi யில் ஸ்டஃப் பண்ணி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கும் கூட நீங்கள் தாராளமாக இதை வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கட் பண்ணி நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு கூட கொடுத்து விடலாம். பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, அப்படியே நம்ம சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.